தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றுல சமீபத்துல நாம பார்த்த மிக மோசமான அரசியல்வாதி அப்படின்னு யாருன்னா அது அண்ணாமலை தான். அண்ணாமலை அரசியல்வாதியா மாறின மாறி செயல்பட்ட அந்த செயல்பாடு தான் அர தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு அரசியல் தற்குறிய யாருமே பார்த்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாடை கொடுத்து அந்த புகழுக்கு பெருமைக்குரிய ஒரு நபரா மாறினவர் அண்ணாமலை. ஆனா அண்ணாமலையை மிஞ்சி ஒருத்தர் தற்குறியா இருந்துட முடியுமா அப்படின்னு நாமெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ருக்கோ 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 ஜார், இப்போ வருவான் பாரு எங்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரி ஒரு தற்குறிக்கு ஒரு என்ட்ரி கிடைச்சிச்சு அப்படின்னா அதுதான் விஜய். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கருமாந்திரம் பிடிச்ச தலைவரா இருக்கிற விஜய். இப்படி ஒரு மிக மோசமான ஒரு அரசியல்வாதிய, மிக மோசமான ஒரு அரசியல் தற்குறிய, ஒரு அடிப்படை அறிவற்ற காமன் சென்ஸ்னே ஒண்ணு இல்லாத ஒரு நபரை ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா தமிழ்நாடு இப்பதான் முதல் முறையா பாக்குது. இப்பேற்பட்ட ஒரு கே கேடுகட்ட ஒரு நபர் தமிழ்நாட்டோட அரசியல்ல இருக்காருன்னு நினைக்கிறதே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே அவமானம். நீங்க ஆயிரம் அரசியல் பண்ணலாம், குறை சொல்லலாம், இருந்தாலும் விஜய்க்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? அதுக்கு எங்க சைடு நடந்த தவற நாங்க பொறுப்பேற்கிறோம், நாங்க இனிமே இந்த தவறை நடக்காம பாத்துக்கிறோம், உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கும் நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, ஒரு இரங்கல் அதுல வருத்தம் தான், நானும் மனுஷன்தான், அது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, நீ மனுஷனாங்கிறதே எனக்கு ச எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு, நானும் ஒரு மனுஷன்தான், ஏன் நான் அங்க வரல அப்படின்னா அதுக்கு தான் வரல. என்னையா வந்திருந்தா இவர் வந்திருந்தா பெரிய அசம்பாவிதம் நடந்துருமா? சரி நீ வந்தா அசம்பாவிதம் நடந்துரும், விஜய் கட்ச் விஜய் கூட சேர்ந்த யார் வந்தாலுமா அசம்பாவிதம் நடந்துரும்? முதல்ல விஜய் வந்தா பெரிய கூட்டம் கூடிடும், அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு சொ மறுபடியும் மறுபடியும் அந்த காரணத்தை சொல்றதே ரொம்ப தப்பான விஷயம். ஒரு அரசியல்வாதியா களத்துக்கு வந்துட்ட பிறகு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆன பிறகும் கூட தமிழ்நாடே என் பின்னாடி இருக்கு, நான் வர இடத்துல எல்லாம் தமிழ்நாடே வந்து குவிஞ்சு நின்னுடும், நான் பெரிய நடிகனாக்கும் அப்படின்னு பேசுறதெல்லாம் அற்ப அரசியல். நீங்க அரசியல்வாதியா மாறிட்டுங்க, உங்களுக்கான தளர்வுகளை நீங்க தான் ஏற்படுத்தணும், உங்க தொண்டர்களை நீங்க தான் வழி நடத்தணும். அதுவும் நீங்க வந்தா கூட்டம் கூடிடும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இந்த சம்பவத்திலே எல்லாம் உடைஞ்சு போச்சு. கூட்டத்தை நீங்க கூட வச்சிருக்கீங்க, ஒரு இடத்துல ஆர்கனைஸ் ஆக வச்சிருக்கீங்க. அவ அவன் அங்கங்க வந்து உன் முகரக்கட்டையை காமிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிருப்பான். வலுக்கட்டாயமா எல்லாரையும் ஒரு இடத்துல கூச்சி நீ பெரிய மாஸ் மயிருன்னு காட்டணுங்கிறதுக்காக ஒரு இடத்துல கூச்சி நாற்பத்தி ஒரு பேரை கொண்டு இருக்க. திமுகவும் செஞ்சிருக்கணும், பொறுப்பேற்கணும் அப்படின்னு வச்சுப்போம், பொறுப்பேற்றுக்கிறாங்க, அவங்க வருத்தப்படுறாங்க. யார் எந்த கட்சியோட தொண்டர்கள் செஞ்சு மரணிச்சிருந்தாலும் அவங்க எங் எங்களோட தமிழ்நாட்டோட தமிழ் மக்கள், நாங்க வருத்தப்படுறோம், இதுல தேவையான அரசியல் பண்ண வேணாம் அப்படின்னு முதலமைச்சர் முதலமைச்சரோ ஆட்சியிலேயோ ஏகப்பட்ட குறைபாடுகளோ என்ன விமர்சனமோ நமக்கு இருக்கலாம். ஆனா இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப முதிர்ச்சி முதிர்ச்சி அடைந்த ஒரு மனநிலையில முதலமைச்சர் வந்து பேசினாரா இல்லையா, சந்திச்சாரா இல்லையா, நடவடிக்கை எடுத்தாரா இல்லையா? அதுவும் அவர் விட்ட அந்த அவ வதந்தி பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த கட்சியா இருந்தாலும் தமிழர்கள், நம் மக்கள், அவங்க இறந்ததுல நாங்க கடும் துயரத்துல இருக்கோம், ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அந்த குறைஞ்சபட்ச நாகரிகமும் காமன் சென்ஸும் கூட இல்லை இந்த தற்குறிக்கு. நம்ம விஜய் இதுவரைக்கும் இப்படி நம்ம இறங்கி பேசினதே கிடையாது. நம்மளோட நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னா, விஜயை ஆதரிச்சு பேசிக்கிட்டே இருக்கணுங்கிறது நம்மளோட நிலைப்பாடு இல்லை. விஜய் பின்னாடி எவ்வளவு பெரிய கூட்டம் வேணா இருக்கலாம், கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் சரியானவன் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கவே முடியாது. ஆக விஜய் எவ்வளவு பெரிய கூட்டத்தை வேணா வச்சிருக்கட்டும், விஜய் ஆதரிச்சே நம்ம ப பதிவிடணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம் இல்லை, நமக்கான அவசியமும் அது இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருந்தோம். விஜயை தேவையில்லாம எதிர்த்தும் நம்ம தினந்தோறும் பதிவு போட வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை அப்படிங்கிறத நிலைப்பாட்டுல தான் ஆதரப்போ எதிர்ப்பு ஆதரவோ எதிர்ப்போ தொடர்ந்து நம்ம தீவிரமா விஜய் விஜய்க்காக காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. விஜய் முதல்ல தன்னோட தன்னை அரசியல்வாதியா நிலைநிறுத்திக்கிட்டோம், தன்னோட அரசியல் பால் அரசியல் செயல்பாடுகள்ல தீவிரமா இறங்கட்டும், அதற்கு பிறகு அவரோட செயல்பாடுகளை ஆதரிக்கிறதோ விமர்சிக்கிறதோ செய்வோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தான் arasiyalvengayam இருந்துச்சு. ஆனா இதுவரைக்கும் arasiyalvengayam இப்படி இறங்கி பேசினதில்லை. ஆனா இப்போ விஜய் ஒரு தற்குறி, தத்தி மாடு, அடிமட்ட முட்டாப்பைய அப்படின்னு பேசுற அளவுக்கு விஜயோட இந்த சம்பவத்திற்கு பிறகான ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் கொடுத்த அந்த வீடியோல இருக்கு. குறைஞ்சபட்ச நாகரிகம் வேணும். இவர் வந்தா கூட கூட்டம் கூடிடுமா போயிடுவாராம். அதனால இவங்க கட்சி நிர்வாகிகள் கூட, ஒரு மாவட்ட செயலாளர் கூட மருத்துவமனைக்கு வந்து பார்க்க மாட்டான். ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் யார் வந்தாலுமா கூட்டம் கூடிடும். ஒரு பொறுப்போட பதில் சொல்லல விஜய். நாங்க வந்திருக்கணும் இல்ல, நான் நீங்க நீங்க தான் அப்படியே உங்களுக்கு ஆழ்ந்த வருத்தம், ஆழ்ந்த வருத்தத்துல பத்திரிகையாளர் சந்திக்க போ சந்திக்காம போயிட்டீங்க, ஆழ்ந்த வருத்தத்துல மூணு நாள் வீட்டை விட்டு வெளியே வராம போயிட்டீங்க, ஆழ்ந்த வருத்தத்துல மூஞ்ச காட்டி வீடியோ கூட போடாம போயிட்டீங்க. ஆனா உங்க நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கானா? ஏன் அப்போ உங்களை மாதிரி சொல்லணும்னா டாக்டருக்கு மருத்துவமனை இருக்குன்னா மருத்துவர்களுக்கும் ஆழ்ந்த வருத்தம். தினந்தோறும் பேஷண்ட்டுங்களை பார்த்து பார்த்து அவங்களுக்கு மனசு இறுகி போயிருக்கு, பாவம் வருத்தத்துல இருக்காங்க, ஃபீல் பண்றாங்க. அதனால திடீர்னு ஒரு எமர்ஜென்சி கேட்க கேஸ் வரும்போது ஐயோ இந்த கேஸை பார்த்தா எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, தாங்களை ஆழ்ந்த வருத்தமா இருக்கு, நாங்க போய் ஓரமா உட்காந்துட்டு அழ போறோம் அப்படின்னு போயிட்டாக்கா வரவனை எவன் எவன் காப்பாத்துவான்? ஒரு மருத்துவர் எப்படி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்ப ஆழ்ந்த வருத்தம் எங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாதோ சொல்லக்கூடாதோ, அது போல விஜயும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல உங்க முகரக்கட்டையை பார்க்க வந்துட்டு உன் கட்சிக்காரன் உன்னை புடிச்சு பார்க்க வந்தவன் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்கான், ஒன்பது குழந்தைகள் உட்பட. அப்போ உட்காந்துட்டு எனக்கு ஆழ்ந்த வருத்தம், நான் பெரிய உலக ஸ்டாரு, பெரிய சூப்பர் ஸ்டாரு, நான் வந்தா கூட்டம் கூடிடும் அப்படின்லாம் பேசினா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. முதல்ல அந்த வாதத்தையே யாரும் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்.
இப்படி மூன்று நாள், மூன்றாவது நாள் இந்த பதிவு பேசும்போது கூட ஒரு சின்ன வருத்தத்தை பதிவு பண்ணல, ஒரு சின்ன இரங்கலை பதிவு பண்ணல. அதுக்கடுத்து நாங்க இந்த செயல்பாடுகள், நீங்க மூணு நாள் ஒருத்தன் இவ்வளோ பெரிய சம்பவம் கழிச்சு வெளியே வரான், அதுக்கடுத்து ஒரு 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 பக்காவான திட்டமிடலோட பேசணும். நாங்க இந்த இதை பண்ணியிருக்கோம், நிவாரணம் அளிச்சிருக்கோம், குடும்பங்களை இத்தனாம் தேதி போய் சந்திக்க போறோம், இந்த தேதியில நாங்க காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருக்கோம், இல்ல நீதிமன்றத்தை அணுகியிருக்கோம், இனிமே எங்களோட செயல்பாடுகள் இதுவா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டம் இருந்துச்சு அந்த பேச்சுல? வந்து சந்திப்போம், கண்டிப்பா உங்களை வந்து பார்ப்போம். எப்போ எப்போ பார்ப்பீங்க? இன்னொரு கூட்டம் கூட்டி இன்னொரு நாற்பது பேரை கொண்ட பிறகு. அதுவும் இந்த தற்கொலை உட்கார்ந்துட்டு பேசின ஸ்டைல, அந்த வசனங்கள் பேசினதெல்லாம் நீங்க கவனிச்சிங்களா? சிஎம் சார், உங்களுக்கு என் மேல என்ன கோபம் இருந்தாலும் என்கிட்ட காட்டுங்க, என் கூட தோளோடு தோள் நிற்கிறவங்க மேல கையை வச்சிங்க அப்படின்னு பஞ்ச் டைலாக். சாமி முன்னாடி மட்டும்தான் நான் சாந்தமா பேசுவேன் அப்படின்னு ஒரு வசனம் விஜயே பேசுவாப்புல இல்ல ஒரு படத்துல, அதே டோன் தான் இது. சாமி முன்னாடி மட்டும்தான் நான் சாந்தமா பேசுவேன், எங்க கட்சிக்காரங்க மேல கையை வைக்காதீங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், முடிஞ்சா என்னை தொட்டு பார் அப்படின்னு வசனம் பேசிக்கிட்டு இருக்கு. நாற்பத்தி ஒரு பேரை சாவடிச்சுட்டு வந்து சினிமா வசனம் பஞ்ச் டைலாகா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய தியாகி இவரு. என்ன என்ன வேணா பண்ணுங்க, ஆனா என் கட்சிக்காரங்க மேல கை வச்சிடாதீங்க. என்ன என்ன வேணா பண்ணுங்க, நான் வீட்டில தான் இருப்பேன். என்ன என்ன வேணா பண்ணுங்க, நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன். சினிமா டைலாக் பேசுறதா இங்க அரசியல்? அப்புறம் இன்னொரு தற்குறி ஆதவ் அர்ஜுனா. அந்த தற்குறி தான் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான மோசமான செயல்பாடுகளுக்கு காரணமா அமையுது. இதுல வேற இவர் புரட்சி பண்ண போறோம், ஜென்சி புரட்சி. இளம் வயது இளைஞர்களை டீனேஜர்ஸை வச்சு, இல்ல இருபது வயதுக்குட்பட்டவங்களை டீனேஜர்ஸை வச்சு நாங்க ஜென்சி புரட்சி பண்ண போறோம். பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி, நேபாளில் நடந்த மாதிரி, பங்களாதேஷ்ல சுதந்திரத்திற்காக போராடின அந்த போராளிகளோட வாரிசுகளுக்கு பென்ஷன் கொடுக்க கூடாதுன்னு ஒரு புரட்சி. இதை யாராவது நியாயப்படுத்த முடியுமா? ஒருத்தன் தியாகியா நாட்டுக்காக உழைச்சிருக்கான், அவனு அவனோட வாரிசுக்கு பென்ஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத தடுக்குது. அந்த மாதிரியான ஒரு புரட்சி நடக்குது. நேபாளத்துல சோசியல் மீடியாவை தடை பண்ணிட்டாங்கன்ற ஒரு தூண்டுதலால புரட்சி நடக்குது. முதிர்ச்சி அடைந்த அரசியல் பார்வையற்ற புரட்சிகள் எப்படி இருக்குமோ அந்த அந்த புரட்சிகளை உதாரணமா எடுத்துக்கிட்டு இங்கேயும் அது போல ஒரு தற்குறித்தனமான புரட்சியை நான் பண்ண போறேன்னு இந்த தற்குறி பைய பேசுறான். அதுவும் அவங்க அம்மா மரணத்துக்கு இருந்த மனபாதிப்பு இப்ப இவருக்கு இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை இழந்ததை தான் அவ்வளோ பெரிய வேதனை தருதான். அவ்வளோ பெரிய வேதனை தந்தவன் இந்த தற்குறி தான் நாற்பத்தி ஒரு குடும்பங்களை உடனடியா அங்க களத்தை விட்டு அகலாம இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டவர்களோட வீடும் வீடு மருத்துவமனை வீடு மருத்துவமனைனே இந்த பண்ணையார் இருந்தார் போல. ஆதவ் அர்ஜுனாங்கிற லாட்டரி பண்ணையார்.
உங்க அம்மா மரணம் உங்களை பாதிப்பு ஏற்படுத்துச்சு, அதுக்கு சமமா இதுவும் பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னா, உங்க அம்மா மரணம் உங்களை பாதிப்பு ஏற்படுத்துது, ஐயோ அம்மா செத்துட்டாங்க எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது, பாதிப்பு இருந்துச்சு, அதனால அவங்க முகத்தையே பார்க்க மாட்டேன், நான் வேற ஊருக்கு ஓடிடுவேன் அவங்க மரணம் ஏற்படும் போதுன்னு செஞ்சீங்களா என்ன? அப்ப இதுக்கு மட்டும் எப்படி அந்த அளவுக்கான வருத்தம் இருக்கும்போது இதுக்கு மட்டும் எப்படி நீ உங்களால அவங்கள போய் நேர்ல கூட பார்க்க முடியாத அளவுக்கான வருத்தம் வந்து எப்படி வந்துருது? உங்க தலைவருக்கும் அதே மாதிரியான வருத்தம் வந்துருது, உங்களுக்கும் அதே மாதிரியான வருத்தம் வந்துருது. கடைசியில மாவட்ட செயலாளர் இருந்து கீழே இருக்கிற கிளை ஒன்றியம் வார்டு உறுப்பினர் அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க வரைக்கும் அதே மாதிரியான வருத்தம் எப்படி ஒரே மாதிரி வந்துருது? என்னையா கட்சி இது? இந்த சம்பவம் குறித்து ஆரம்பத்திலிருந்தே ஆஹ் அண்ணன் திருமாவளவனும் தோழர் திருமுருகன் காந்தியும் ரொம்ப சரியான பார்வையை முன் வச்சாங்க. ஆஹ் அண்ணன் திருமாவளவன் சொன்ன முதல்ல விஜய் ரொம்ப அவர் ஒருவேளை இருக்கலாம், அவருக்கு அனுபவம் இல்லாத நபர், திடீர்னு இவ்வளவு கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை நேர்ல சந்திக்கிறார், ஒருவேளை அவரை அவரால் அதை ஹேண்டில் பண்ற அளவுக்கு பக்குவம் இல்லாம கூட இருக்கலாம் அப்படின்னு தான் அவரே முதல்ல முன்முடிவா எதையும் நம்ம சொல்லிடக்கூடாதுன்னு தான் ரெண்டு நாளாவும் அவரு விஜயை பெருசா குற்றம் சாட்டாமையை தான் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் வரணும், பொறுப்பேற்கணும், இருந்தாலும் அவர் விமான நிலையத்துல பேசாம போனதையோ அவரு கரூர்ல இருந்தோ திருச்சியில இருந்தோ வெளியே போய் சென்னைக்கு வந்ததையோ நம்ம பெரிய பெரிய குறையா பார்க்க முடியாது, அவர் வந்து பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா இந்த தற்குறி பேசினதை இந்த தற்குறி பேசினதுக்கு அப்புறம் கொஞ்சம் நெஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் ஆதரிச்சு பேசுறவங்களால கூட விஜயை ஆதரிச்சு பேசவே முடியாத அளவுக்கான ஒரு தற்குறித்தனத்தை இந்த தற்குறி பேசிட்டு போயிருக்கு. அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இப்படி பேசின விஜய் மாறி இந்த மாதிரி பேசியிருந்தா நாங்க வருத்தப்படுறோம், இது ரொம்ப எதிர்பாராத விதமா மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு, நான் ரொம்ப கால தாமதமா வந்தது தவறுதான், இனிமே இப்படியான ஒரு தவறு நடக்காது, என்ன யார் தவறா இருந்தாலும் இதை இனிமேலும் அரசியலாக்க வேண்டாம், நான் கடும் துயரத்துல இருந்தேன், மீள முடியாத துயரத்துல இருந்தேன், நான் கண்டிப்பா மக்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் ஆஹ் மக்களையும் வந்து சந்திக்க போறேன், இனி இந்த மாதிரியான தவறுகள் நடக்காத வண்ணம் பார்ப்போம், தேவையில்லாம இதை அரசியலாக்க விரும்பல அப்படின்னு ஒரு வார்த்தையை விஜய் சொல்லியிருந்தா இதுவரைக்கும் விஜய குற்றம் சாட்டின எந்த விஷயமாவது எடுபட்டிருக்குமா? ஓகே, அவர் தவற உணர்ந்துட்டாரு, ஓ திருத்திப்பாரு, இனிமேல் இதை பேச வேண்டாம், கடந்து போவோம், அடுத்து நடக்க வேண்டியது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிருப்பாங்க. முதலமைச்சரும் அதை ரொம்ப மெச்சூர்டா முதிர்ச்சியோட ஹேண்டில் பண்ணார். இனிமே இப்போதைக்கு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம், பாதிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் அவங்க நம்ம தமிழர்கள், இந்த சம்பவம் எல்லாம் முடிந்த பிறகு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஒரு ஒரு நெறிமுறையை வகுக்கலாம் அப்படின்னு எல்லாரையும் ஆலோசனை பண்ணி நெறிமுறையை வகுக்கலாம் வகுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி இருக்க இந்த மாதிரி விஜய் வந்து ஒரு இரங்கலையும் இந்த மாதிரி ஒரு வருத்தத்தையும் பதிவு பண்ணி இனி நடக்க போறதை பேசியிருந்தா இந்த விஷயம் இப்பயே முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த தற்குறிக்கு எந்த தற்குறி இல்லை எந்த ஆர்எஸ்எஸ் காரன் எந்த பிஜேபி காரன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல, இவ்வளோ வன்மத்தோட இந்த பிரச்சனையை மேலும் பாஜகவுக்கு சாதகமா இதை அணைய விடாம ஊதி ஊதி பெருசாக்கி பெரிய நெருப்பாக்குற வேலையை தொடர்ந்து செய்யறாங்க.
விஜய் விழிப்போடு இருக்கணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே விஜயோட முகமூடி கிழிஞ்சு நீயும் கொண்ட வச்சிருக்கிறவன் தான் அப்படின்னு அடையாளப்பட்டுட்டா நீ எவ்வளோ பெரிய மயிரா வேணா இரு போடா மயிரே அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. விஜய் தான் எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல தோழர் திருமுருகன் காந்தியும் தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்பு பத்தல, போலீஸ் பாதுகாப்பு பத்தல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்லியிருக்காரு. ஆஹ் தோழர் அண்ணன் திருமாவும் சொல்லியிருக்காரு. ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னா ஒரு லட்சம் காவலர்களையா போட முடியும்? ஒருத்தருக்கு ஒருத்தரா போட முடியும்? எத்தனை பேர் இருந்தாலும் அவ்வளவு பெரிய கூட்டத்தை எப்படி பண்ண முடியும்? இல்ல ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னா ஒரு லட்சம் காவல்துறையா போட முடியும் அப்படிங்கிற கேள்வியும் அவர் கேட்டிருந்தார். அதே போல காவல்துறை எதுக்கு அப்படின்னா, ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பெரியார் இயக்கங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, ஏதோ ஒரு விஷயமா போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இல்ல ஒரு பொதுக்கூட்டமோ போடுறாங்க அப்படின்னா, பெரியாரிய கூட்டத்துல பாஜக சங் பரிவார கும்பல், சங்கி கும்பல், அர்ஜுன் சம்பத் மாதிரியான அயோக்கிய பய கும்பல் வந்து ஏதாவது கலவரத்தையோ பிரச்சனையோ பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தேவையான அளவுக்கு காவலர்களை, காவல்துறையை சேர்ந்தவங்களை அங்க பா பாதுகாப்புக்கு போட்டு வெளியிலிருந்து அந்த கூட்டத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இந்த கூட்டத்திலிருந்து வெளியில யாருக்கும் பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் காவலர்களை போடுவாங்க. அதுக்குன்னு வந்து கூட்டத்துக்குள்ள நீங்க ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது பெரியார் அமைப்புல, ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டம் நடக்குதுன்னா ஒவ்வொருத்தரும் நீ இங்க நில்லு, நீ அங்க நில்லு, ஏ வரிசையா நில்லு, எல்லாரும் நாங்க சொல்லும் போது தான் கோஷம் போடணும், ஒன் டூ த்ரீ சொன்ன பிறகுதான் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த வரிசையாவா ஓரமா உட்காரு, நாங்க தண்ணி கொடுப்போம் வாங்கி குடி, அதுக்கப்புறம் சொன்ன பிறகு லைனா வண்டியில ஏறிடு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா? ஒரு கட்சிக்குள்ள உள்ள வந்து கூட்டத்துல கூட்டத்தை நெறிமுறைப்படுத்துறதோ கூட்டத்தை அடக்கி ஆள்றதோ அந்த மாதிரி வேலைதான் காவல்துறைக்கா? இதை எந்த கட்சியாவது, ரொம்ப சரியான கேள்வியே தோழர் திருமுருகன் எழுப்பியிருந்தார், எந்த கட்சியாவது இதை ஏத்துக்குமா? கூட்டத்துக்குள்ள வந்து அந்த கட்சியோட தொண்டர்களை, ஒரு இயக்கத்தோட தோழர்களை கட்டுப்படுத்த, காவல்துறை கட்டுப்படுத்துறதை எந்த கட்சியாவது ஏத்துக்குமா? காவல்துறைங்கிறது பொதுவா பாதுகாப்பு கொடுப்பாங்க, இவங்களால மத்தவங்களுக்கோ அவங்க மத்தவங்களால இவங்களுக்கோ பிரச்சனை வரக்கூடாதுங்கிற மாதிரியான ஃபோர்ஸ் தான் காவல்துறை அங்க பாதுகாக்கும். ஒவ்வொருத்தரையும் உட்கார்ந்துக்கிட்டு நீங்க நில்லு அங்க உட்காருன்னு சொல்லி கூட்டத்துக்குள்ள இன்டர்ஃபியர் பண்றதா காவல்துறையோட வேலை? அப்படி செஞ்சா அது சரியானதா இருக்குமா? இதை எந்த கட்சியாவது ஏத்துக்குமா? அண்ணாமலை ஒரு கூட்டம் நடத்தி அங்க வர்ற தொண்டர்களை ஏ இங்க நில்லு, அங்க போ, இங்க வராத, இங்க உட்காராத, அங்க ஏறாதன்னு அடிச்சு விரட்டினா அண்ணாமலை ஏத்துப்பாரா அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப சரியா தோழர் திருமுருகன் காந்தி எழுப்பியிருந்தாரு. வேற யாரும் இந்த ஆங்கிள் இந்த பிரச்சனையை ஒரு பொதுவான பார்வையில எழுப்பல. இவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்புறது நாளைக்கு மக்களுக்கான போராட்டங்கள்ல கூடுற கூட்டத்தை, வருகிற தோழர்களை, போராட்டத்தை, கோரிக்கைகளை முடக்கிற விதமா இது மாத்திரும். விஜய் வேணா அவங்க கட்சி தொண்டர்களை அடிச்சு உட்கார வைக்கிறது, வரிசையில வான்னு சொல்றது, அவங்களை நெறிப்படுத்துறதுக்கெல்லாம் காவல்துறையை அனுமதிச்சுக்கிட்டோம், இதை ஒரு பொதுவான மனநிலையா மாத்தக்கூடாது அப்படிங்கிறத தோழர் திருமுருகன் வந்து ரொம்ப தெளிவா பேசியிருந்தார். கூடுதலா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்ச நோக்கத்தை நாங்க எல்லாருமே வரவேற்றோம், மகிழ்ந்தோம். தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்லும் போது எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆனா விஜய் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, நீங்க திமுக எதிர்ப்பு பேசுறீங்க அப்படின்னா நாங்க எல்லாம் திமுக எதிர்ப்பு தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்க தானே மக்கள் பக்கம் நின்று வழக்குகளை வாங்கிட்டு இருக்கோம், திமுக ஆட்சியில எங்களை விட வழக்கு வாங்கினது யாரு?
அப்போ தொடர்ந்து மக்களுக்காக யார் ஆட்சி ஆண்டாலும் மக்களுக்கான போராட்ட களத்துல நிக்கிற எங்களை மாதிரியான தோழர்கள், பெரியாரிய கூட்டமைப்பு, பெரியாரிய தோழர்கள், அம்பேத்கரிய தோழர்கள் கிட்ட தானே நீங்க வந்து நின்றுக்கணும். நீங்க ஒரு மாற்று அரசியல் சக்தின்னா அவங்களுக்கு மாற்றா இல்ல அவங்க கிட்ட சமரசம் காட்டாத யார் இயங்குறாங்களோ அவங்க கிட்ட ஆலோசனை பெற்றிருக்கணும், அவங்கள உங்களை வழிகாட்டிய ஏத்துட்டு இருக்கணும், இல்ல அவங்க கிட்ட ஆலோசனை பெற்றிருக்கணும். அப்படி இயங்காம நீங்க இவங்களை தவிர்த்துட்டு பெரியார் அம்பேத்கரை கொள்கை தலைவரா வச்சுக்கிட்டு திமுகவையும் எதிர்த்துட்டு பெரியாரி அம்பேத்கர் இயக்கங்கள் கிட்ட ஆலோசனையும் கேட்காம வேற எவங்கிட்ட கேட்டு நீ கட்சியை நடத்திடுவ அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப ஆணித்தரமா கேட்டிருந்தாரு தோழர் திருமுருகன் காந்தி. தோழர் திருமுருகன் காந்தி பேசினதா இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவன் பேசினதா இருக்கட்டும், அவர் எழுப்பிய கேள்விகளா இருக்கட்டும், தொடர்ச்சியா கிட்டத்தட்ட அந்த கோர்ட்ல தான் நாம கடந்த ரெண்டு பதிவுகளையுமே பேசியிருந்தோம். நாம ஒரு விதத்துல அரசியல் வெங்காயம் வந்து ரொம்ப சரியான பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்னு இவங்க சமரசம் இல்லாத இந்த ரெண்டு போராளிகளோட பேச்சிலிருந்து அவங்க பேசின அந்த பேச்சை ஒட்டின கருத்தா தான் நம்ம இது வரைக்கும் பகிர்ந்துகிட்டு இருக்கோம். போன பதிவா இருக்கட்டும், அதுக்கு முன்ன பதிவா இருக்கட்டும், இல்லை எப்போதுமே இருக்கட்டும் அப்படிங்கும்போது சரியான வழியில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மள நம்மளே தட்டி கொடுத்துக்கத்தான் இது வாய்ப்பா அமையுது. இப்படி ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிகச் சிறப்பான உதாரணங்கள், ஒரு அரசியல் கட்சி எப்படி நடத்தணும், ஒரு இயக்கம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான மிக சிறப்பு, the best அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மிக சிறப்பான உதாரணங்கள் நம்ம தமிழ்நாட்டுல அத்தனை கட்சிகள் இருக்கு, அத்தனை இயக்கங்கள் இருக்கு. ஆனா அது எதுவுமே வந்து விஜய் பின்பற்ற மாட்டேங்கிறாரு. கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு இவரால முடியல. இவர் தான் பேச மாட்டேங்கிறாருன்னா இவர் கூட இருக்கிற யாருக்குமே கொள்கைனா என்னன்னு தெரியல, கொள்கை கொள்கை தலைவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் பிரச்சார கூட்டத்துல இவங்க கொள்கையை பேசின கூட்டமே கிடையாது. வெறுமனே பஞ்ச் டயலாக் பேசின கூட்டம் தான். நாம தொடர்ச்சியா அதை சொல்லியிருக்கோம். நாம விஜய்க்கு மட்டும் கிடையாது, அன்புமணிக்குமே இதை தான் சொல்லியிருக்கோம். அன்புமணி பேச்சுலையும் ஒரு கொள்கை மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா தூக்கிட்டு வந்து இவர் முதலாளிங்கிறது, இங்க ஊழல் பண்ணிட்டாங்க, நீர் மேலாண்மைங்கிறது, டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் மொத்தமா எழு எடுத்து குறிச்சு வச்சோம்னா பத்து வார்த்தை இருக்கும். அந்த பத்து வார்த்தையை கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல பேசி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அன்புமணி. அன்புமணிக்கும் அரசியல்ல பேச என்ன பேசணும் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. அன்புமணியும் நாம தொடர்ச்சியா கொள்கையை பேசுங்க கொள்கையை பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை விட மோசமான நபரா விஜய் வந்திருக்காரு. ஆனா கடைசியில விஜய்க்கு யார் ஆதரவு தராங்க அப்படின்னா அன்புமணி தராரு, சீமான் தராரு, அண்ணாமலை தராரு. யாரு யாரு தருவா? நம்மளை விட ஒரு முட்டா பையன் இருக்கா, அவனை ஆதரிச்சு வைப்போம், அவனுக்கு நாம தான் நம்ம, அவன் நம்மளை பார்த்தாவே பெரிய குரு, ஆ இவங்கெல்லாம் பெரிய ஆள் நடப்பான். அப்போ இந்த தற்குறிக்கு இன்னொரு தற்குறி கும்பல் தான் வந்து இப்ப துணை நிக்குது. இவங்க யாருக்குமே கொள்கை, நீங்க நல்லா யோசிச்சுங்க, விஜய்க்கும் கொள்கைன்னா என்னன்னு தெரியல, கொள்கையை பத்தி இதுவரையும் பேசினதுல அன்புமணிக்கும் தெரியாது, சீமானுக்கும் தெரியாது, அண்ணாமலைங்கிற மண்ணுக்கும் ஒன்னும் தெரியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். விஜய் பாதை மாறல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு தான் விஜய்க்கு முதல் தேர்தலாகவும் கடைசி தேர்தலாகவும் இருக்கும். மக்கள் உங்க குடுமியை கண்டுகிட்டாங்க அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய புடுங்கியா இருந்தாலும் புடுங்கி வீசி எரிஞ்சிருவாங்க.
தமிழ்நாடு ரொம்ப பண்பட்ட மாநிலம். சின்ன பசங்க கூட்டத்துல உங்களை பார்க்க வந்து மிதிப்பட்டு இந்த சம்பவத்தை வச்சு மட்டுமே தமிழ்நாடு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. தமிழ்நாடு பக்குவப்பட்ட மாநிலம், தமிழ்நாடு அரசியல் முதிர்ச்சி பெற்ற முதிர்ச்சியான மாநிலம். விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஆரம்பமா இருக்கணுமா முடிவா இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். பக்குவப்பட்டு யாரை நாம பின்தொடரணும், யார் பேச்சை கவனிக்கணும், எதை படிக்கணும், எதை பின்பற்றணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆறு மாசம் ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டாவது வந்து பேசுங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.